1400களில் துருக்கியை ஆண்ட மன்னன் இரண்டாம் முகமது. இவன் பல நாடுகளை வென்று ஓட்டோமன் என்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யம் தோன்ற காரணமாக இருந்தான். இவன் தோற்றுவித்த ஓட்டோமன் சாம்ராஜ்யம் 400 ஆண்டுகள் நிலைத்திருந்தது. ஒரு முறை மன்னன் முகமது சாப்பாட்டின் போது தண்ணீர் பழம் என்கிற தர்பூசணியை விரும்பி சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அப்போது அவசரமாக அரசாங்க பணி ஒன்று குறுக்கிட்டதால் அவன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த தர்பூசணி பழத்தை அப்படியே வைத்துவிட்டு வெளியே சென்று அரசு அலுவல்களை கவனித்தான். சிறிது நேரம் வேலை முடிந்ததும் சாப்பாட்டு மேஜைக்கு வந்தான். அந்த மேஜையில் முன்பு சாப்பிட்டுக் கொண்டிருந்த தர்பூசணி பழத்தை காணவில்லை. இதை கண்டு ஆத்திரமடைந்த மன்னன் அங்கு பணிபுரிந்த 14 வேலையாட்களையும் அழைத்தான். ஒவ்வொருவரிடமும் காணாமல் போன தர்பூசணி பழத்தை பற்றி விசாரித்தான். அவர்கள் அனைவரும் அந்த பழத்தை பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று கூறினார்கள். அந்த பதிலை கேட்டு கோபம் குறையாத மன்னன் அரண்மனை வைத்தியரை அழைத்து, நான் சாப்பிட்டு வந்த தர்பூசணி பழத்தை இங்கு வேலை செய்த 14 ஆட்களில் யாரோ ஒருவன் திருடி சாப்பிட்டு விட்டிருக்கிறான். அவன் யார் என்பது எனக்கு தெரிந்தாக வேண்டும். அவனை கண்டுபிடிக்க நீங்கள் இவர்களின் வயிற்றை அறுத்து தர்பூசணி பழத்தை திருடி சாப்பிட்டவனை கண்டுபிடியுங்கள் என்று உத்தரவிட்டான். மன்னனின் உத்தரவை தட்ட முடியாத வைத்தியர் மன்னரின் உத்தரவை நிறைவேற்றினார். இந்த உத்தரவு நிறைவேற்றப்படும் போது மன்னன் இன்னொரு தர்பூசணி பழத்தை கொண்டு வர சொல்லி அதை ரசித்து சாப்பிட்டு கொண்டே வயிற்றை அறுப்பதையும் பார்த்து கொண்டிருந்தான். கடைசியில் யாருடைய வயிற்றிலும் தர்பூசணி பழம் காணப்படவில்லை. அதற்காக மன்னன் ஒன்றும் வருத்தப்படவில்லை. சாதாரண தர்பூசணிக்கு இருந்த மதிப்பு கூட மனித உயிர்களுக்கு தரப்படவில்லை.